ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய வீட்டை பார்த்தீங்களா? இந்த வீட்டை தான் இப்போ நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ உள்ளே போகலாம் பாருங்கள். உள்ளே போனோன்னா பார்த்தீங்கன்னா இதுதான் வராண்டா. பாருங்கள், படி ஏறுது. உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதுதான் வந்து ஹாலு. ரெண்டு ஜன்னல் வச்சுருக்காங்க, சும்மா பேலஸ் மாரி கட்டி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம் இருக்குது. இது வந்து ஸ்டோர் ரூமு. இதுதான் ஸ்டோர் ரூமு. மேலே ஸ்லாப்பு, சைடில் ஸ்லாப் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே வந்தோம்னா எதுக்கு ஒரு கிச்சன் இருக்குது பாருங்கள். கிச்சன் சூப்பராக போட்டு வச்சு கிரானைட்லாம் போட்டு சரியாக வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ஸ்லாப் இருக்குது, இந்த சைடில் ஒரு ஸ்லாப் இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பின்வாசல் இது. பார்த்தீங்கன்னா ஒரு கேட் போட்டு பின்னாடி சூப்பராக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. இங்கே ஒரு ரூம் வச்சுருக்காங்க. இதுதான் அந்த ரூமு. இங்கே இதுக்குள்ள ஒரு அட்டாச் பாத்ரூமு. இங்கே பாருங்க, அட்டாச் பாத்ரூமு. அப்புறம் இன்னொரு ரூம் வச்சுருக்காங்க. மொத்தம் கீழே ரெண்டு ரூமு. இங்கே பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு அட்டாச் பாத்ரூமு. ஸோ ரெண்டு ரூமு, ரெண்டு அட்டாச் பாத்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு ஸ்டோர் ரூமு, கீழே ஒரு ஹாலு, இவ்வளோ இருக்குது. இப்போ மேலே போய் பார்த்துக்குவாங்க. மேலே படிக்கட்டில் எல்லாத்துக்குமே லைட்டு உண்டு. இன்னும் ஒர்க் இன்னும் ஃபினிஷ் ஆகலை, இனிமேல் தான் ஃபினிஷ் ஆகும். அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். பாருங்கள், சூப்பராக பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே ரெண்டாவது ஃபஸ்ட்டு மாடியில் பாருங்கள், ஃப்ரண்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. இது சும்மா ஹால் மாரி வராண்டா இது. நெக்ஸ்ட்டு உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய ஹால் ஒன்று இருக்குது. இது சரியான பெருசாக இருக்குது ரொம்ப. அப்புறம் இங்கே ஒரு கிச்சனு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது கிச்சனு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது சும்மா ஹால் மாதிரி. அப்புறம் இங்கே ஒரு ரூமு, இதோட சேர்ந்து அட்டாச் பாத்ரூம் தான் வந்துடுது. ஸோ இதுதான் அந்த அட்டாச் பாத்ரூமு. குளிக்கிறது அண்டு ரெஸ்ட் ரூம் ரெண்டுமே சேர்ந்து வருது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு இது ரூமு. மொத்தம் இந்த இதில் 2 ரூமு இருக்குது. ஸோ பாத்ரூம் எல்லாமே இந்த இடத்துல பெருசு பெருசாக தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெரிய பாத்ரூம்னு பாருங்கள் நீங்களே. பாத்ரூமே ஏதோ ரூம் மாரியே இருக்குது, அந்த அளவு கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாலில் அவ்வளோதான் ஃபினிஷு. ஸோ நம்ம மேலே போய் பார்க்கும் பாருங்கள். கீழேருந்து மேலே வரைக்கும் எல்லா படியும் லைட் செட்டப் உண்டு. பாருங்கள், இதுதான் நம்மளோட மாடி, மொட்டை மாடி. ஸோ மேலே வந்து 2 டேங்க் கட்டி வச்சுருக்காங்க. சூப்பராக தான் இருக்குது பார்க்கவே. மேலே போய் பாருங்கள். இங்கே ஒரு ரூம் இருக்குது. இது சும்மா ஸ்டோர் மாரி தான். அப்புறம் இதுக்கு அட்டாச்சு ஒரு பாத்ரூமு. இதான் front view. So back view பார்க்குவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குன்னு. மேலே ஒரு படிக்கட்டு வச்சு அதுக்கு மேலே டேங்க் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், 2 டேங்க் இருக்குது. ஸோ இந்த வியூவும் சூப்பராக தான் இருக்குது. இதுதான் பேக்ரவுண்டு பின்னாடி உள்ளது. நெக்ஸ்ட்டு அந்த இடத்துல போய் பார்க்க பாருங்க. 2 பக்கத்தில் பனை மரமே இருக்குது, நுங்கு காய்ச்சிருக்கு. ஸோ இனிமேல் ஃபுல்லாக நுங்கு சீசன் தான். எத்தனை பேருக்கு நுங்கு பிடிக்குன்னு அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு முன்னாடி வியூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுதான் ஃப்ரெண்டோட பேக்ரவுண்டு. நெக்ஸ்ட் நம்ம மேலே போய் பார்ப்போம். இதுக்கு மேலே ஒரு சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க. இதுக்கே பாதி படி ஏறணும் போல். இந்த பாருங்கள், இதெல்லாம் அந்த வீட்டோட டாப் வியூ. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குது எல்லாமே.
சுற்றி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா எப்படியும் 1 கோடிக்கு மேலே தான் வச்சு கட்டிகிட்டு இருக்காங்க. நம்மளாம் வாழ்க்கையில் 1 கோடி பார்ப்போமானே தெரில, இவங்க அசால்ட்டாக 1 கோடி கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த house எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம pondycherry பக்கத்தில் ஆரோவில் கிட்ட தான் இது லொக்கேட் ஆகிருக்கு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் அந்த வீட்டோட எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. Okay guys, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.